2026 T20 world கப்ல நடந்திருக்கிறத பாத்தீங்களா? ஒரு மரண மாச அதிசயம் நடந்திருக்குங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்ல இங்கிலாந்து டீம் அப்படியே மல்லாக்கப்படுத்துருச்சு. வெஸ்ட் இண்டீஸ்காரங்க வேர்ல்டு கப்ல ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை பண்ணிட்டாங்க. ஆமாங்க, இந்த T20 world கப்ல இங்கிலாந்தை வச்சு செஞ்சு வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க யாரு? அந்த இங்கிலாந்து டீம் யாரு? 50 ஓவர் வேர்ல்டு கப்ல சாம்பியன், T20 world கப்லயும் சாம்பியன். ஆனா இன்னைக்கு அந்த சாம்பியன் டீமை வெஸ்ட் இண்டீஸ் 4 கால்லையும் நிக்க விடாம அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் ஒரு உண்மையான சாம்பியன் டீம் மாதிரி இந்த மேட்சை விளையாடி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். வெஸ்ட் இண்டீஸ் இன்னைக்கு காட்டுன அந்த ஆக்ரோஷம் இருக்கு பாருங்க, அது நம்ம இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா முடியும் போலயே. அது எப்படின்னு நான் அப்புறம் சொல்றேன். ஆனா முதல்ல இந்த மேட்ச்ல என்னதான் நடந்துச்சுன்னு பார்ப்போம். இந்த T20 world cup மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் முதல்ல இறங்கி 20 ஓவர்ல 6 விக்கெட் இழப்புக்கு 196 ரன் அடிச்சு ஒரு இமாலய ஸ்கோரை செட் பண்ணாங்க. வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன் எல்லாரும் சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அதுலயும் ஷம்ரான் ஹிட்மயர் 12 பால்ல 23 ரன் அடிச்சாரு. ரோஸ்டன் சேஸ் 29 பால்ல 34 ரன் அடிச்சாரு. ஆனா இந்த மேட்சை மொத்தமா வெஸ்ட் இண்டீஸ் பக்கம் திருப்பினது யாரு தெரியுமா? அந்த ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு தான். மனுஷன் சும்மா பேடி அடிச்சிருக்காருங்க. வெறும் 42 பால்ல 76 ரன். 42 பால்ல 76 ரன்னா பாத்துக்கோங்க. 7 சிக்ஸர் 2 ஃபோர்னு இங்கிலாந்து பந்து வீச்சை சிதறடிச்சு மேட்சை அப்படியே வெஸ்ட் இண்டீஸ் பாக்கெட்ல போட்டுட்டாரு. கடைசியில ஜேசன் ஹோல்டர் வேற 17 பால்ல 33 ரன் அடிச்சு வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு நல்ல பினிஷிங் கொடுத்தாரு. ஒரு டீம் 196 ரன் அடிச்சாலே ஆப்போசிட் டீமுக்கு அப்படியே காய்ச்சல் வந்துரும். ஏன்னா ஒரு ஓவருக்கு 10 ரன் அடிக்கணும்னா அது T20 world கப்ல அவ்வளவு லேசு கிடையாது. சரி, இங்கிலாந்துக்கு இலக்கு 197 ரன் வந்துச்சு. அவங்க பேட்டிங்கை பார்த்தப்ப இது எப்படியாவது அடிச்சிருவாங்கன்னு தான் தோணுச்சு. ஏன்னா நேபாள் கூடவே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆரம்பம் என்னவோ பயங்கரமா தான் இருந்துச்சு. ஃபில் சால்ட் 14 பால்ல 30 ரன் அடிச்சாரு. பட்லர் 14 பால்ல 21 ரன் அடிச்சாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புயல் வேக ஆரம்பத்தை கொடுத்தாங்க. ஆனா அந்த ஓப்பனிங் விக்கெட் விழுந்த உடனே இங்கிலாந்து அப்படியே தடுமாறி போயிட்டாங்க. மூணாவது இடத்துல வந்த ஜேகப் பெத்தேல் 23 பால்ல 33 ரன் அடிச்சப்போ ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனா டாப் 3 பேட்ஸ்மேன் கொடுத்த தெம்ப 4வது 5வது இடத்துல வந்தவங்க அப்படியே கெடுத்துட்டாங்க. Tom Banton flop, Harry Brook flop. இவனுங்க எல்லாம் எதுக்கு விளையாடுறாங்கன்னே தெரியல. சாம்கரன் மட்டும் ஒண்டி ஆளா நின்னு சண்டை போட்டாரு, நல்லா விளையாடினாரு. ஆனா மத்தபடி மிடில் ஆர்டர்லயோ லோயர் மிடில் ஆர்டர்லயோ ஒரு பயரன் அடிக்கல. இதனாலதான் வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சு இங்கிலாந்து மண்ணை கவிடுச்சு. இங்கிலாந்து ஒரு வேர்ல்டு சாம்பியன் டீம்னு சொல்றதுக்கே இப்ப கேவலமா இருக்கு. நேபாளை வெறும் 4 ரன் வித்தியாசத்துல தான் இவங்க ஜெயிச்சாங்க. இப்போ இங்க வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட தோத்து நிக்கிறாங்க. இங்கிலாந்து கிரிக்கெட் அப்படியே அதுல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. அவங்க விளையாடுற விதம் ரொம்ப மோசமா இருக்கு. முன்னாடியும் தோத்தாங்க, இப்பவும் தோக்குறாங்க. இவங்க எங்க போனாலும் தோக்குறது தான் இப்ப இவங்களுக்கு பொழப்பா போச்சு. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் பத்தி சொல்லி ஆகணும். T20 கிரிக்கெட்ல அவங்க எப்ப வேணா என்ன வேணா பண்ணுவாங்க. ஒரு மிகப்பெரிய அடியை இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ வெஸ்ட் இண்டீஸ் 2 மேட்ச் ஜெயிச்சுட்டாங்க. சூப்பர் 8 ரவுண்டுக்கு கிட்டத்தட்ட தகுதி பெத்துட்டாங்க. இங்கிருந்து தான் விஷயமே இருக்கு. சூப்பர் 8ல வெஸ்ட் இண்டீஸ் நம்ம இந்திய டீம் கூட மோத போறாங்க. இந்திய டீமுக்கு வெஸ்ட் இண்டீஸ் ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருப்பாங்க போலயே. நம்ம டீம் செமிஃபைனல் போறதுக்கு இவனுங்க பெரிய முட்டுக்கட்டையா நிப்பாங்க போல இருக்கு. எது எப்படியோ இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் ஒரு தரமான வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச்ல இங்கிலாந்துக்கு கிடைச்சது ஒரு மரண அடிதான்.